இளங்கலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழ் பாடத்தில் உயிரியல் பற்றி பகுதி 2ல் பார்க்கலாம். இயற்கையோடு இயைந்து வாழத் தொடங்குவோம் என்ற கருத்தாடல்கள்தான் இக்காலத்திய பெரும் பேசு பொருளாக உள்ளது. மொழிதான் சுற்றுச்சூழலின் மிகச்சிறந்த ஆவண காப்பகங்கள் என்று குறிப்பிடுகிறார் ஐங்கரநேசன். அதன்படி தமிழ் நிலத்தின் இயற்கை வளம், பல்லுயிரியம், தமிழர்களின் சூழலியல் அறிவு அனைத்தையும் பறைசாற்றுபவை சங்க இலக்கியங்கள். பறவைகள், தாவரங்கள் பற்றிய பதிவை இப்போ பார்க்கலாம். பறவைகள் மயில், கழுகு, நாரை, நீர்க்கோழி, வெள்ளாங்குருகு, கொக்கு, கடற்காக்கை போன்ற பறவைகள் பற்றியும் ஐங்குறுநூற்று பாடல்கள் இயம்புகின்றன. நாரை. நாரையும் கொக்கும் ஒரே குடும்ப பறவைகள். நாரையின் உடல் சாம்பல் நிறத்துடன் காணப்படும். கொக்கு வெள்ளை நிறத்துடன் காணப்படும். இந்நாரை குளத்திலும் வயலிலும் உள்ள மீன்களை உணவாக கொள்ளும். பழனப் பன்மீன் அருந்த நாரை கழனி மருதின் சென்னி சேக்கும். கயலார் நாரை போர்வின் சேக்கும். ஆமைகளையும் சில நேரங்களில் பிடித்து உண்ணும் என்பது குருகு உடைத்துண்ட வெள் அகட்டு யாமை என்ற பாடல் அடியால் அறியப்படுகின்றது. மீன்களையும் ஆமை போன்ற பிராணிகளையும் வயிறார உண்ட நாரைகள் மருத நிலத்திலும் மருத மரங்களிலும் நெற்போர்களின் மீதும் அமர்ந்து தூங்கும். இங்கு நாரையின் உணவு முறையும் உறைவிடமும் கூறப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஐங்குறுநூற்றில் பதியப்பட்டவை. அடுத்து வெள்ளாங்குருகு. வெள்ளை நிற கொக்கு வெள்ளாங்குருகு என அழைக்கப்படுகிறது. கடற்கரைகளில் ஞாழல் மரத்தின் கிளைகளில் தங்கி உறங்கும் வெள்ளாங்குருகின் பார்ப்பு இறந்துவிட அதன் பொருட்டு அதை காணச் சென்ற நாரை என்று குறிப்பிடுவதிலிருந்து வெள்ளாங்குருகு தன் குஞ்சுகள் மீது அளவற்ற பாசம் வைத்திருப்பது உணர்த்தப்பட்டுள்ளது. மனிதர்கள் போலவே பறவைகளும் துக்கத்தை அனுபவிப்பன, தம் இனத்தாரை ஆறுதல் படுத்துவன என்பதும் அறியப்படுகின்றது. வெள்ளாங்குருகின் பிள்ளை செத்தன காணிய சென்ற மட நடை நாரை. வெள்ளாங்குருகு 10 என்ற தலைப்பில் அமைந்த 10 பாடல்களிலும் முதல் 2 வரிகளில் இச்சொற்கள் தொடர்ந்து வந்து வெள்ளாங்குருகின் பண்பை உணர்த்துகின்றன. கொக்கு காலம் பார்த்து செயற்படும். தனக்கேற்ற உணவு வருமளவும் காத்திருந்து உணவாக கொள்ளும். பறக்கும் ஆற்றல் இல்லாத கிழக்கொக்கு கொழுவிய மீன் அருகே அதை தின்ன கருதி சமயம் பார்த்திருக்கும். சிறு நனை வரைந்தனை கொண்மோ பெருநீர் வலைவர் தந்த கொழுமீன் வல்சி பறை தபு முது குருகு இருக்கும். குருகு என்று அழைக்கப்படும் கொக்கு தன் பார்ப்புகளின் மேல் பாசத்துடன் இருக்கும் தன்மையென தகுந்த காலம் வரும் வரையில் காத்திருந்து செயல்படுவன.
அடுத்தது சம்பங்கோழி. வீட்டுக் கோழியைப் போன்று சிறிய உருவமுடையது. இணையாகவும் கூட்டமாகவும் வாழ்வது. நீரில் நன்றாக நீந்தக்கூடியது. குளங்களிலும் குட்டைகளிலும் ஆற்றங்கரை ஓரத்திலுள்ள நாணல் முதலிய புற்புதர்களிலும் மறைந்து வாழும். நீருறை கோழி நீலச் சேவல் கூறுகிற் பேடை வையா அம் ஊர. தன் இணையுடன் சேர்ந்து நீரில் நீந்தி மகிழும். பெட்டை சம்பங்கோழி குளிர்ந்த பழனத்தின்கண் தனது சேவல் இல்லாத நேரத்தில் தனது இனத்தோடு இருந்து ஆரவாரிக்கும். கம்புள் அரி குரல் பேடை தண்ணறும் பழனத்து கிளையோடு ஆலும். சம்பங்கோழியை எல்லா இடங்களிலும் காண்பது அரிதாய்விட்டது. அடுத்தது கடற்காக்கை. சிறுவெண் காக்கை என்று கடற்காக்கை குறிக்கப்பட்டுள்ளது. கரிய கழியிலுள்ள எளிய ஐரை மீன்களையும் நீரற்ற கழியிலுள்ள சிறிய மீன்களையும் கரிய கழியிலுள்ள முள்ளுண்ண தீய கெடிற்று மீன்களையும் தின்னும். கரிய கழியிடத்தே இரை தேடுதற் பொருட்டு அங்கு சிதறி கிடக்கும் நெய்தல் பூக்களை சிதைக்கும். மீன்களை வயிறார உண்ட கடற்காக்கை புன்னை மரத்தின் கிளைகளிலும் கடற்சோலைகளிலும் உறங்கும். தன் பார்ப்பிற்கு துன்பம் வராதபடி எங்கும் செல்லாமல் பார்ப்புடனே தங்கி குஞ்சுகளை பாதுகாக்கும். இச்செய்திகளை பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை அருகழி சிறுமீன் ஆர மாந்தும் இருங்கழி துவலை ஒலியில் துஞ்சும் பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை துறைப்படி அம்பி அகமனை ஈனும் என்ற ஐங்குறு நூற்று பாடல்கள் வழி அறியலாம். இங்கு கடற்காக்கையின் உணவு முறை, இருப்பிடம், குஞ்சுகளை பாதுகாக்கும் அன்பு உணர்வு ஆகியன உணர்த்தப்பட்டுள்ளன. அடுத்தது தாவரங்கள். நெல், கரும்பு, வேளம், புன்னை, ஞாழல், பனை, குங்கும மரம், சந்தன மரம், வேங்கை மரம், செருத்தி, தில்லை, நெய்தல், குவளை, மல்லிகை, முல்லை, அவரை, தினை முதலிய பல தாவரங்களின் இயல்புகளையும் ஐங்குறுநூற்றில் காண முடிகிறது. நெல் மருத நிலத்தில் விளைகின்ற உணவு பயிர். நல்ல நன்செய் நிலத்தில் நீர் செழிப்பான இடத்தில் பயிராக வளர்ந்து விளைந்து மக்களுக்கு உணவாக பயன் தருவது. நெற்பல பொலிக விளைக வயலே வித்திய உழவர் நெல்லோடு பெயரும் காய்த்த நெல்லில் என்ற வரிகள் நெல்லின் முக்கியத்துவத்தை உரைக்கின்றன. சங்க காலத்திலிருந்தே நெல் தமிழர்களின் உணவு பயிராக இருந்ததை அறிய முடிகின்றது. அடுத்தது கரும்பு. மருத நிலத்தில் வளரும் பயிர். நீருள்ள நல்ல நிலத்தில் விளைந்து பயன் தருவதாகும். கரும்பு தட்டையாக வளரும். இதன் சுவை இனிப்பானது. கரும்பை எந்திரத்தால் பிழிந்து சாறாக்கி சர்க்கரை சேர்க்கும் முறை சங்க காலத்திலிருந்தே பயன்பாட்டில் இருந்ததை அறிய முடிகின்றது. கரும்பின் எந்திரம் களிற்றெதிர் பிளிற்றும்.
என்கிறது ஐங்குறுநூறு. கரும்பை விளைந்தது பார்த்து சரியான பருவத்தில் வெட்ட வேண்டும். கரும்பு பூத்த பின் வெட்டுதல் பயனற்றது. கரும்பு பூத்தபின் தட்டை உள்ளீடாக குழல் போலாகிவிடும். கரும்பில் சாறு இருக்காது. பூத்த கரும்பில் என்று பூத்த கரும்பு பயன்படாது என்ற கருத்து உரைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது வேளம். வேளம் என்ற தாவரம் கொருக்கைச்சி, நாணல் என்ற பெயராலும் அறியப்படுகின்றது. இது தானாகவே எங்கும் களை பயிராக வளரும். பயிராக வளரும் போதே களையாக வளர்ந்திருக்கிறாள் என்பது முதுமொழி. மருத நிலத்து தலைவன் மனைவி இருக்க பரத்தையை நாடி செல்வது கடிந்து உரைக்கப்பட்டுள்ளது. வேளம் எவ்வாறு பயிருக்கு கெடுதல் செய்கிறதோ அவ்வண்ணமே குடும்ப வளர்ச்சிக்கு தலைவன் பரத்தையுடன் கொண்டுள்ள நட்பு கெடுதலானது என்று உணர்த்தப்பட்டுள்ளது. இவ்வேளம் கரும்பு, நெல் முதலிய பயிர்கள் வளரும்போது களை பயிராக வளர்ந்து உணவு பயிர்களை அழிப்பது. பெரிய தண்டுகளை உடைய கோரையுடனும் பஞ்சாய் கோரையுடனும் வயலில் வளர்ந்து கிடக்கும். இது நாணல் போன்ற தோற்றமுடையது. கரும்பு பூ குதிரையின் தலையில் சூட்டப்படும் வெண்கவரியை போன்ற வெள்ளிய நிறமுடைய பூவாகும். வானத்தில் பறக்கும் அன்னம் போன்று இவ்வேளத்தின் வெண்பூ காணப்படும். நெற்பயிரிடை வளர்ந்து நெற்பயிரை அழித்துவிடும். குளத்தில் வளர்ந்துள்ள வேளம் தாமரை பூக்களில் வண்டுகளிட்ட முட்டையை அழித்துவிடும். மனை நடு வயலை வேளம் சுற்றும். கரைசேர் வேளம் கரும்பிற் பூக்கும். பரியுடை நன்மான் பொங்குளை என்ன வடகரை வேளம் வெண்பூ பூக்கும். கொடிப்பூ வேளம் தீண்டி அயல் வடு கொண் மா அத்து வண்தளிர் நுடங்கும். புதன்மிசை நுடங்கும் வேள வெண்பூ விசும்பாடு குறுகின் தோன்றும். இருஞ்சாயன்ன செருத்தியொடு வேளம் கரும்பின் அலமரும். நூற்றிதழ் தாமரை பூச்சியினைச் சீக்கும். காம்பு கண்டன்ன தூம்புடை வேளம். இவை அனைத்தும் ஐங்குறுநூறு பாடல் வரிகள். இதன் இயல்புகள் சுட்டப்பட்டுள்ளதை காணலாம். இவ்வேளம் எல்லா இடங்களிலும் வளரக்கூடியது. வளர்ந்த இடங்களிலெல்லாம் தான் வளமாக வளர்வதற்காக தன்னுடன் வாழும் பிற பயிர்களை அழித்துவிடும். அடுத்தது கடற்கரை மரங்கள். கடற்கரையின் மரங்களாக புன்னை, ஞாழல், செருத்தி, தில்லை, பனைமரம், புலி நக கொன்றை முதலிய மரங்கள் வேலியாக இருந்தன என்பது அறியப்படுகின்றது. இத்தகைய மரங்கள் கடற்கரையில் வேலியாக இருந்து பெரும் அலைகளான சுனாமி போன்றவை வருமிடத்து அந்த அலைகளை தடுத்து மக்கள் இருப்பிடத்திற்கு பாதுகாப்பாக இருந்தன என்பதை உய்த்து உணர முடிகிறது. தில்லை வேலி புன்னை அரும்பு மலி கானல் எக்கர் ஞாழல் செருத்தியொடு கமழ துவலை தண்துளி வீசி.
பாசிலை செருத்தி தாய இருங்கழி சேர்ப்பன் கடலின் நரை இரற்றும் மடலம் பெண்ணை அவனுடை நாட்டே புன்னை அணி மலர் துறைதொறும் வரிக்கும். இவை அனைத்தும் ஐங்குறுநூறு பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள தாவரங்கள். கடற்கரைகளில் புன்னை, தில்லை, செருத்தி, பனை முதலிய மரங்கள் இருந்தன என்பது அறியப்படுகின்றது என்று ஹெப்சிபா பியூலா சுகந்தி தமது கருத்தை ஐங்குறுநூற்றிலிருந்து எடுத்து கூறியுள்ளார். இவ்வாறு வெவ்வேறு பெயர்களில் வழங்கப்படுகின்ற விலங்குகள், தாவரங்கள், பறவைகள் பற்றிய அறிவியல் செய்திகளை இப்பாடல்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வுயிரினங்களின் புறத்தோற்றம், உணவு முறைகள், வாழிடங்கள், பண்புகள், தம் குட்டிகளை அவை வளர்க்கின்ற தன்மை ஆகிய உயிரியல் பண்புகளை ஐங்குறுநூற்று பாடல்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. இதன் மூலம் சங்க இலக்கியங்களில் உயிரியல் பற்றிய செய்திகள் மிக தெள்ளத் தெளிவாக அறிவுறுத்தப்பட்டுள்ளன, பதியப்பட்டுள்ளன என்பது நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.